ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, பேச்சு அருமையாக இருந்தது, பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கன்னு சொல்லியிருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு. sri vaariயில் வர எல்லா வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள். நான் யாரையுமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இதை பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா எல்லாருமே சுதந்திரமாக வாழ்கிறதுக்காக தான் மகாத்மா காந்தி சுதந்திரமே வாங்கி கொடுத்துருக்குறாரு. இது ஒன்றுலையாவது சுதந்திரமாக இருப்போம். எனக்கு இதில் வந்து என்ன ஒரு சந்தோஷம்னா, நான் நாயை பற்றி சொல்கிறேன், எங்கள் ஊரில் ஒரு மிலிட்ரிக்கார் இருந்தார், அவர் இப்படிலாம் அடித்தார் அப்படின்னு யாருக்கிட்டையாவது எங்கள் பக்கத்தில் உட்காந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள்லாம் யாருமே என்னை கண்டா ஓடிடுவாங்க. ஆனால் இந்த யூடியூப்பில் சொல்லி நிறைய பேர் உங்கள் கருத்தை சொன்னீங்க பாருங்கள், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. நான் சொல்கிறத கூட கேட்டுட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் உட்காந்து 10 நிமிஷம் வீடியோ கூட போட்டிருக்கிறேன், 10 நிமிஷம் கூட உங்கள் டைம் செலவழித்து இவ்வளோ பரபரப்பாக இருக்கிறோம். இப்போ ஏன் இப்படி இருக்கிறோன்னு நிஜமாவே தெரியலிங்க. எல்லாத்துக்கும் மிஷினரி முன்ன அளவுக்குலாம் இப்போ இல்லை. நான் எல்லாத்துக்கும் முன்னையெல்லாம் விறகடுப்பில் சமைச்சி சேந்தி கிணத்துல தண்ணி சேந்திக்கிட்டு வந்து பொழைச்சவங்கெல்லாம் இருக்கிற காலத்தில், நடந்து நடந்து போயிட்டு வந்தவங்க இருக்கிற காலத்தில் இருந்த டைம் கூட இப்போ எல்லாம் எங்கேயாவது ஒரு விருந்தினராக போனால் கூட போன அடுத்த நிமிஷம் கல்யாணத்துக்கு போகிறோமா, சாப்பிட்றோமா, மொய் வைக்கிறோமா, ஓடியாந்துடுறோம். ஒரு இளவுக்கு போகிறோமா, எடுக்கிறாங்களோ இல்லையோ ஓடி வந்துடுறோம். இப்போ டைம் வந்து எடுத்துக்கிட்டு எதுவுமே செய்ய முடியறதில்ல. எப்படி இப்படி டைம் போகுது? ஒருவேளை சூரியன் சீக்கிரம் உதிச்சு சீக்கிரம் மறைஞ்சிடறாரோங்கிற சந்தேகமே வருது. அந்த அளவுக்கு டைம் இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாரும் எனக்காக இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்கி நான் யாரையாவது எங்கள் வீட்டுக்காரையே உட்கார வச்சு நான் சொன்னேன்னா கூட இதெல்லாம் கேட்க மாட்டார். உனக்கு என்ன நாயை பற்றி சொல்லிகிட்டு இருந்தால் யாராவது கேட்டுட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இத்தனை பேர் பார்த்துருக்குறீங்க, உங்கள் நேரத்தை செலவு பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குதுங்க எனக்கு. நான் பேசுகிறத கூட கேட்குறதுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி திருப்பியும் சொல்கிறேங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த பதிவுகளை பாருங்கள், இல்லைனாலும் சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க.